அதுக்கு தான் நம்மளோட சண்டையும் வந்து வந்து கத்தி குள்ளரி அடியா எனக்கு பாலிமன் பிரிவில் ஜாக்ட்டில் பாலிமன் கொண்டு போயிலும் அல்பாணம் தான் இலங்கையிலேயே குப்பையான மாவட்டம் பூனேளுக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல முதல்ல முன்னூற்றி ஐம்பது வாக்குள்ள நாங்கள் ஒண்ணு செய்யலே நூறு குற்றம் அங்கேயே ஊழல் ஸ்டார்ட் பண்ணுது இந்த ஆணில இருந்தா பாலிமன் ஊரில் ஊர்ல இருக்கிறவனை காட்டுற மாதிரி எங்களை பே காட்டக்கூடாது கூடாது சும்மா இத்திரம் உள்ள வேண்டியது டிசிசி மீட்டிங் வரைக்கும் உன்னத கேப்பாண்டு எடுத்துக்கொண்டு ஓடியா திரிதன் மாதிரியோ மாதிரியோ வந்து தேத்தனிய வளையம் குடிச்சிட்டு போறா இருந்தா எனக்கு அது உங்களுக்கு நெஞ்சினோம் வருது நாங்கள் கேள்வியா கேட்டா நீங்க ஆயிரம் கல்வி விமர்சிக்கிறது நான் எந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்ன மாதிரி விமர்சிக்கப்படுறாரு வேந்த என்னத்துக்கு இருந்த உண்டு நெஞ்சு நோவு நெஞ்சு நோவு குத்தி முடியுது ஆனால் களவு எடுத்து வெளிநாடு காசு அடிச்சா என்னதான் நீங்க சொன்னாலும் நான் ஏன் வாங்க வணக்கம் இன்றைக்கு முதல் முதல் ஒரு பெரிய ஒரு பூகம்பம் ஒன்று படிக்க பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கைகள் சம்பந்தமாக தெளிவுபடுத்த இல்லை அதுக்கு ஒரு சேர்க்கல ஒன்று இருக்கு பிரசிடென்ஸ் என்று சொல்றதை ஒரு சேர்க்கல ஒன்று இருக்கு இப்போ அந்த அரசு அதிகாரிகளுடைய தரம் இப்போ உதாரணத்துக்கு ஜனாதிபதி அதுக்கடுத்த பிரதம மந்திரியர் அதுக்கு பிறகு பாராளுமன்ற சபாநாயகர் அப்படி இருக்குது அப்போ ஒரு மீட்டிங் ஒன்று பேக்கிக்கலாம் அந்த ஓடரில் தான் இருக்கையில் போட்டு இருத்தவன் அதில் பதிமூன்றாவது இப்போ ஜனாதிபதி அவையெல்லாம் போய் உச்ச நீதிமன்ற நீதிபதி எல்லாம் போய் அதுக்கு பிறகு பதிமூன்றாவதாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கணும் தான் திணைக்கள தலை தலைவர்கள் இருக்கணும் இப்போ நீங்கள் வேறு எந்த டிஸ்ட்ரிக்ட் எடுத்து பார்த்தீங்கடா உதாரணத்துக்கு ம மட்டக்களப்பு மன்னர் வவுனியா எல்லாம் பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏஜிஏஜிஏட எல்லாரோடையும் சேர்ந்து மேல் தான் இருக்கிறது கீழ்வர சைடில் தான் பட் அந்த அந்த ஓடலில் தான் வைக்கிறது இங்கே எங்களுடைய பிரதீபனுடைய வேலை என்னென்றால் அவர் ஒரு செயலாளர் என்ற அடிப்படையில் போய் மேலே இருந்து கொண்டு நாங்கள் அவரை பார்த்து ஐயாண்டு கதைகோன் பண்ணாமல் ஓண்டிருக்கு அது வந்து அவரே தெரியணும் அவர் எஸ்எல் கிரேட் ஒன்னோ சீரோவோ எனக்கு தெரியாது நோமலாவே நானும் சார் வந்து எஸ்எல் கிரேட் த்ரீ ஒரு எஸ்எல் கிரேட் டூ அவர் எஸ்ரேட் இருக்கா இருக்கான்றதே எனக்கு டவுட் சீராவான்னு தெரியாது அதோட எங்களோட அமைச்சர் சந்திரசேகர் பாராளுமன்றத்தில் மக்களால ஆளுத்தரி செய்யப்பட்ட பிரதிநிதியும் இல்லை அவர் ஒரு பட்டியலில் எம்பி ஏஜிஏன்றது கவர்மெண்ட் ஒரு ஏஜி இல்ல கவர்னர்ன்றது கவர்மெண்ட் ஒரு அப்பாயின்மெண்ட் அப்ப அவ மூன்று பேரும் இருந்து கொண்டு கீழே எங்களை கொண்டே முப்பதாவது இருக்கிற ஓடர்ல கொண்டே எப்படியெல்லாம் எம்பி இப்போ ஒரு டிக்னிட்டி இருக்கு இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு நாங்கள் எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை கதிர தேவையில் ஜனாதிபதி போய் கடைசி வேலை செய்யலாம் இருக்கிறார் அப்போ அந்த ஓடரில் இருக்கோணும் அதில் முப்பதாவது முப்பது முப்பத்தொண்டுக்கு பிறகு தான் பிரே சபை உறுப்பினர்கள் வரவினம் அப்போ ஒரு திணக்கல தலைவர்கள் அதுக்கு முதல் வரிவினம் அப்போ அந்த ஓடர் ஒன்றும் பார்க்காம பிரதீபன் மட்டும் இங்கே ஜாழ்ப்பாணத்தில் மட்டும்தான் அது என்னென்றால் தனக்கு விரும்பின மாதிரி சீட்டிங் அரேஞ்ச் பண்ண செய்து கொள்வது ஒரு பிரசிடன்ஸ் ஒன்று இருக்கா அது மற்ற டிஸ்ட்ரிக்ட்ல இப்படி செய்யறாங்க இப்ப இப்போ வேற இவ்வளவு கால காலமா இப்படிதான் செய்யறமெண்டு செய்யலே காலங்காலமாக நாங்க கையால் தான் இப்போ கையால் கூத்துறது தானே வேறு செய்ய கொண்டு போய் மில்லு கொடுக்குறோம் அப்போ அதில் விளங்கி கொள்ளணும் நினைக்கிறேன் அது அடுத்த முறை சேஞ்ச் பண்ணிக்கிறோம் நினைக்கிறேன் அதை அவரை பொறுத்து அவர் தான் மேலதான் அவர் மேலே அமர்விலே புதிதாக பதவி ஏற்ற லோக்கல் எலெக்ஷன்ல வந்தவர்கள் எல்லாரும் பங்கேற்றார்கள் கூடுதலாக தவிசாளர்கள் பிரதேச உறுப்பினர்கள் எல்லாம் பங்கேற்றார்கள் அந்த அந்த அமர்விலே பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பிரதேச தவிசாளர்களுக்கு சில கருத்து முரண்பாடுகள் ஒரே ஒரு இந்த குப்பைப்பட் அழுதியா அங்க இன்றைக்கு வழிக்கு வந்த கே கேஸ்ல இருந்தோட ஜாழ்ப்பாணம் வரைகளை போய் பேரு இண்டைக்கு போய் பேருங்கோ இந்த உப்பு மட புள்ளையிலடியில் அதுக்கப்புறம் இங்கே வர அந்த வைர உயில் அடியில் அதுக்கப்புறம் அந்த ஃபாக்ஸ் ஹோட்டலுக்கு முன்னால மெயின் ரோட்டில் உப்பு குப்பை ஒட்டி கிடக்கு அப்போ நாங்கள் இங்கே வந்திருந்த கொண்டு அந்த வீதி அபிவிருத்தியை வந்து கிராமிய வீதிக்கு தங்கள்ட்ட பெர்மிஷன் இல்லாமல் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இளங்குமர் என்றால் ஜீவனாக்கள் போய் லாரியில் நின்று படம் போடினா தாங்களை தெரியாமல் வேலையை ஆரம்பிக்கணும்னு சொல்லி கதைக்கிறாக்கள் முதல்ல தங்கட டியூட்டியே செய்யணும் எவங்கள்ட்ட கபிலன் என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர் கபிலன் வந்து அண்மையில் சொல்லியிருக்கிற மாநகர சபையில் ஊழல் இருக்குண்டு அப்ப நீங்க முதல்ல உங்களை ஜாழ்ப்பாணம் தான் இலங்கையிலேயே குப்பையான மாவட்டம் ஜாழ்ப்பாணம் கிளிநொச்சி முள்ளத்தீவு வவுனியா மென்னர் இந்த அஞ்சுக்கும் போங்கோ அதை விட்டுட்டு ஒரு டிஸ்ட்ரிக்டே போங்கோ எப்போ என்ன வித்தியாசம் தெரியுது அப்போ தவிசால ரெண்டு சும்மா வந்து அரசியல் கட்சியில் இருந்தவொடன நானூற்றம்பது வாக்கில் வந்து போட்டு இருபத்தேழாயிரம் வாக்குகள்ல வந்தவனோட கதைய கூடாது சரிதான் நானூற்றி ஐம்பது வாக்கு முன்னூற்றி ஐம்பது வாக்குல வச்சிருக்கிறார்கள் லிமிட் எங்கன்றதை விளங்கி கொள்ளணும் நான் என்ன கேட்டு நான் இந்த குப்பை ரச உப்பு அழுவீக்கு இந்த குப்பை அழுவீலா இல்லையாரா அதுக்கு தான் நம்மளோட சண்டையும் வந்து வந்து கத்தி குளரி அடிப்படியா பாலிமன் பிரிவில் ஜாக்டில் பாலிமன் கொண்டு போயேலும் ஆனால் நாங்கள் நாய்களுக்கும் பூனைகளுக்கும் பய சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை முதல்ல ஜோசிக்கு வேணும் அவன் கேட்கறது குப்பை தானே கேட்குறேன் நானே வேண்டிய வேறு ஏதாவது கேட்டு நானா எப்போ ராசா இந்த குப்பையில் அள்ளிவிங்க போய் பாருங்க இந்த ஓட்டு மடம் இந்த என்ன எல்லாத்தையும் போய் பாருங்க எப்படி கிடக்குன்னு சொல்லி இந்த ஓட்டுமட பக்கையிலும் ரோட்ல போகலமா இந்த பழைய மனோரா தியேட்டருக்கு பக்கத்தில் அந்த ரோட்ல ஃபுல்லாகவே குப்பை இருக்கு இப்போ எப்போ கீழே போறீங்களா எப்படினா பஸ் ஸ்டாண்டை போய் பாருங்க கண்டி பஸ் ஸ்டாண்டையும் கழுத்தறை பஸ் ஸ்டாண்டையும் கோல் பஸ் ஸ்டாண்டையும் கொழும்பு பஸ் ஸ்டாண்டையும் ஜாழ்பானா பஸ் ஸ்டாண்டையும் பாருங்க எப்படி இருக்கண்டு ஜார்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு பப்ளிக் டோய்லே டொய்லெட்டையும் தெற்குல இருக்கிற ஒரு அன்றாவரத்தில் நீங்கள் போறீங்க எத்தனை இடங்களில் போய் ரங்கி நின்று போவீங்க பப்ளிக் டொய்லெட் அப்படி இருக்குது வெளியில ஒரு ஐம்பது ஐம்பது ரூபா கலெக்ட் பண்ணிக்கொண்டு அவங்க செய்கிறாங்க வடிவா அது கூட செய்ய இல்லாமல் இருந்தால் கேள்வி கேட்டவனும் எழும்புறது கத்துற குளர்றது முந்நூற்றம்பது வாக்கில் வந்ததுக்கில் நாங்கள் ஒன்றும் செய்யல அதுதான் முக்கியமான கேள்வி என்றால் தெளிப்பலை ஆதார வைத்தியல் சம்பந்தமாக பல கேள்விகளை நீங்கள் தொடுத்திருந்தீர்கள் நாங்கள் எங்களுடைய பார்வைக்கு அது எப்படியாக இருக்குது சொல்லி சொன்னால் அரசாங்கம் அவருடைய ஊழலுக்கு துணை போகிறதா நான் அது சம்பந்தமாக சிஐடியில் வழக்கு போட்டிருக்கேன் சிஐடியில் பழகு போடிக அந்த புத்தகங்கள் இப்போ புத்தகம் அதாவது வந்து செல்லிப்பாளர் ஆதர வைத்தியசாலையில் கேன்சர் ஹோட்டில் தனிப்பட்ட வைத்தியர் ஒருவர் கணக்கு சேர்த்து அந்த வைத்தியசாலையில் பொதுமக்கள்கிட்ட நிதியை வேண்டியதாக அந்த புத்தகம் பேங்க் புத்தகம் எம்எஸ்கிட்டே இருக்குது எம்எஸ் அந்த புத்தகத்தை எனக்கு தாரார் இல்லை அப்போ அது குறித்து ரெண்டு கொமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்கினா அந்த கொமிட்டி கூட இன்ற வரைக்கும் அந்த பேங்க் புத்தகத்தை கையில் வேண்டியில்லை வேண்டாமே செக்ரட்டரி சொல்கிறோம் நாங்கள் இன்கொரி செய்திருக்கோம் இன்கொயரி செய்து கொண்டு அப்போ ஒரு பேங்க் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஒரு பப்ளிக் சர்வன் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வெளிநாட்டு காக்கல காசு உள் என்னமோ பப்ளிக் சர்வெண்டை வேண்டினதே நூறு வித குற்றம் அங்கேயே ஊழல் ஸ்டார்ட் பண்ணுது அதை பிடிக்க இல்லாமல் எங்களோடய அமைச்சர் சந்திரசேகர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் நீ இதை இங்கே கதை காதை இங்கே கதைக்கு ரெண்டு அதை பிறகு பார்த்திங்கன்னா எங்களோடய ஜிஏட கதை ஓனம்பர சொல்கிறேன் ரெண்டாயிரத்தி தொண்ணூறு ஏழாம் ஆண்டு வந்த கெசட்டை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி கடிதம் பெறல அதான் அதான் பேசினால காட்டெலாம் பே கார்டை கூடாது சரி தானே ஒரு ஒரு லிமிட் ஒன்று இருக்குது இப்போ ஜிஏ மட்டவன ஊரில் இருக்கிறவன் பே காட்டுற மாதிரி எங்களை பே காட்டக்கூடாது இப்போ ஒரு கெசெட் ஒன்று வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிலே என்றால் அது மட்டாக்களுக்கு விளங்காத கெசட்டை நின்று எங்களுக்கு அது அக்குவரு ஆணிவர் அதுக்கு அதை கெசட்டை ஃபோம் பண்ணுறதுக்கு கை வைக்கிறதே நாங்கள் தான் அப்போ ஒரு கெசட்டை சும்மா பேக்கூடாது நாங்கள் என்னது இன்னும் நேரத்தை வந்து கிளீன் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு இந்த போய் பாருங்க வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு முன்னால் மெக்லேட் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் பாருங்கள் இவ்வளவு பாதி நேரம் ரோட்டில் இருக்க ரோட்டில் வந்து இந்த தீவங்களுக்கு போகிற ரோட்டில் ரெண்டு பக்கம் பாருங்கள் முள்ளு விடவுமே கிடக்கிறது தண்ணி பாதினியம் இந்த வரைக்கும் வைத்தின பாதினியை கிளீம் பண்ணிக்கணும் அந்த கெசட்டில் தெளிவாக சொல்லியிருக்கு பாதினியை வளர விட்டால் அந்த காணி உரிமையாளர்களுக்கு வழக்கு போடுது இந்த ஒரு வழக்கு போட்டிருக்கீங்கம்மா சும்மா நித்திரம் உள்ள வேண்டியது டிசிசி மீட்டிங் வரைக்கும் வரைக்கும் உனதாக கேட்பாண்டு எடுத்துக்கொண்டு ஓடியாது இப்போ கேள்வி கேட்டாலும் ஒரு இப்போ பிரச்சனையாக கிடக்கு அது அமைச்சருக்கு பிரஜனையாக கிடக்கு இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பிரதி எங்கடைய இளங்குமரன் ரஜீவன் எல்லாருமே கேட்கறதுக்கு ஆயிரம் கேள்விகளோட வந்தது அமைச்சர் வந்து அங்கே ஜிஏயையும் பாதுகாத்துக்கொண்டு அங்கே இருக்கிற ஸ்டாஃபையும் பாதுகாத்துக்கொண்டு ஜிஏ அதுக்குள்ள திறன இருக்கிற ஸ்டாஃபுட்டு இன்றைக்கு பெரிய பிரச்சனை தான் டிஎஸ்மாருக்கு டிரான்ஸ்ஃபர் கொடுக்குறது அமைச்சர் அதுக்கு வந்து ஒரு பதிலை சொல்லுவோம் இப்போ எட்டு டிஎஸ் மேற எனக்கு இந்த வரைக்கும் சொல்லிட்டேனே தங்களுக்கு பர்சனலா ரிவெஞ்ச் பண்ணப்பட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற இல்ல அங்குமாரன் பேரோடையே சொல்லிட்டு தன் இடத்துல இருக்க டிஎஸ் அங்கே விட்டாச்சு இஞ்ச விட்டாச்சு சா நான் ஒருத்தர்டே நான் ஒரு நானும் ஒருத்தருக்கு ரெக்கமெண்ட் பண்ணி கிடைக்க போறதும் இல்ல ஆனா எட்டு டிஎஸ் மாதிரி சொல்லி போட்டோம்னா ஜியே தனக்கு விருமனை மேறா ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்கிறேன் இவர் இவருக்கு விரும்பிமாரு ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்குறது வேணும் சீதன சொத்தில் தானே இவருக்கு ஒரு சர்க்குலர் வண்டி இருக்கு அதைத்தான் நான் கேட்டனாங்க நீங்க எப்படி இந்த ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்தனீங்கன்னு அதுக்கு தான் அந்த கேன்சல் பண்ற கமிட்டி ஃபோர் பண்ண பண்றேன் இப்போ இதுகளை கதைச்சா பிரச்சனையா கிடைக்கு இதுல சிறீதரன் மாதிரியோ கயேந்திரமாரி பொன்னம்பலம் மாதிரியோ வந்து தேத்தனியம் வளையம் குடிச்சிட்டு போறா இருந்தா எனக்கு அது செய்யலாது இப்ப சிறீதரன் ஐயா சொல்லியிருக்கார் இந்த சுதேச வைத்தியர்கள் வந்து அதாவது வந்து இந்த டூனானி டாக்டர்ஸ் ஆயுர்வேத டாக்டர்ஸ் நீங்க டாக்டருக்கு படிச்சிருக்கீங்க நீங்க போய் டீச்சிங்கா படிச்சிருந்தீங்கன்னா டீச்சரா போயிருக்கலாம் தானே அவங்கள மூவாயிரம் நாலாம் பேர் வேலை இல்லாமல் இருக்கு அது படித்தவண்டு தான் அந்த கஷ்டம் தெரியும் அப்போ வைத்தியசாலையில டெவலப் பண்ணி அவங்க வேலைக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்து கொடுக்கிறதுக்கு அரச அரசியல் அரசியல்வாதிகளுக்கு மண்டிகளை சிறக்கு இல்லை வர வேண்டியது இருக்கிறத தின்ன வேண்டியது அங்கே அவங்க வாசிக்கிறது கேட்டு இருக்கிறது போக வேண்டியது அது போல கயந்திரமேர் போனமலைன்னு சொல்றார் அந்த வைத்திய தெளிப்பட வைத்தியசாலை வைத்திய அதிகாரி விஷயமாக இன்கொயரி ஏன் நடக்க இன்கொயரி நடக்கல இன்கொயரி நடந்தால் வழியால் விஷயம் வேறே இந்த டிபார்ட்மெண்ட் இன்கொயரி எங்களுக்கு தெரியும் தானே நாங்கள் உதய வருது வாயில இந்த ஆணியில இருந்து தான் பார்லிமென்ட் நாங்கள் அப்போ தெரியும் என்ன மாதிரி வந்து இவன் இன்குவரி செய்வினம் கதைச்சு பேசி பார்லிமெண்டில் நடக்கிற இன்குவரியே பயங்கர மோசமாக நடக்க இங்கே தெரியும் தானே அப்போ அப்போ அந்த பேங்க் புத்தகம் இருக்கண்டா அந்த பேங்க் புத்தகத்தை பப்ளிஷ் பண்ணி சிஐடி கொடுத்துருக்காங்க தானே சிஐடியில் கம்ப்ளைண்ட் போட்டிருக்கு அதில் ஒரு தேங்காய் லோயர் ரூபா எனக்கு இதுவரை போட்டிருக்கார் தேங்காய் மண்டியை ஒருத்தர் எனக்கு எல்லோடி கூட போட்டிருக்கார் அஞ்சூறுரூவா கொடுத்தா அவர் எல்லோடி அனுப்புகிறார் ஆனால் அதுக்கு வந்து நான் ஒன்றும் செய்யலாது என்னடா இது எவிடன்ஸோடு இருக்குது என்ன குத்தி முறிஞ்சாலும் எவிடன்ஸோட இருக்குது இன்னும் வழக்கம் போடலாம்

நீங்க ஆயிரம் கேள்வி என்ன கேள்வி கேளுங்க எல்லாரையும் நாங்க கூப்பிடுறது மக்களுக்கான தீர்வு அப்ப ஐயோ உங்களோட கேள்வி கேங்க கேள்வி கேட்டா நெஞ்சு நோவுதுண்டா விட்டுட்டு ரிசைன் பண்ணி போட்டு வீட்டை போக வேண்டாப்பா அடிச்ச காசுகளோட ஆஹ் பேருந்து என்னதுக்கு இருந்தோட நெஞ்சு நோவு நெஞ்சு நோவு என்று குத்தி முறியீர்கள் ஒருத்தருக்கு நெஞ்சு நோவுதுண்டா நீ பிள்ளை விட்டு நீ தான் நீ என்னோட ஆயிரம் கேள்வி இந்த நான் எந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்ன மாதிரி விமர்சிக்கப்படுறார் எந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு குத்தி முறிஞ்சு நீங்க தனியா மூணு டிக்டாக் போட்டு குளறீங்க அப்போ நான் நெஞ்சு நோது சொல்லி கொண்டிருக்கேன் குளர்றத குளருங்க ஒரு ஆசை இந்த நான் எப்படின்றதை எனக்கு தெரியும் நானும் மகாத்மா காந்தியோ அல்லது வந்து கடவுளோ தானே எனக்கு தெரியும் நான் என்ன செய்யறேன் இப்போ இப்ப கேள்வி ஒன்றை கேட்டால் ஒரு ஐடி இந்த இதை தங்கிறீங்க அதை தங்க அந்த டாக்குமெண்ட்டை கொண்டு கொடுக்க வேண்டியானே நான் பிள்ளபடியில் இந்த பேரஐயா கேள்வியே கேட்கக்கூடாது நெஞ்சு நோவுன்றா

ஜாழ்ப்பாணத்தை கட்டி எழுப்புற சரியான கஷ்டம் ஆனா மேக்சிமம் ட்ரை பண்ணும் அதே மாதிரி நாங்கள் இருமுறை சொல்லி வைக்கிறோம் இன்றைக்கு என்றது எங்களுடைய பாரம்பரிய சொத்து ஒரு மரபு மரபு சார்ந்த சொத்து இன்று நடப்பாண்டில் இருக்கிற அரசாங்கம் அதை கைவிட்டு இருக்கிறாங்க பரப்போக்கில் இருந்தவர்கள் கொஞ்சம் சுத்தரமாக வேற இடத்துல இருந்து பண்ணை வந்து கலெக்ட் பண்ணி அதை நல்லா நீட்டாக செய்து கொண்டிருந்தாங்க தற்போது புதுசாக வந்த மாநகர சபையினரும் நடப்பாண்டில் இருக்கிற அரசாங்கமும் இதன் வேடிக்கை பார்த்துக்கொண்டு அந்த இடத்திலே திருநாட்டம் வீசுறதா அதுல அவங்கள்ட்ட வீடியோ பாத்தீங்கன்னா அதுல ஊழல் இருக்காண்ட எல்லாம் கதைச்சிருக்காருங்க மணிவனன் என்ன சொல்லிருக்கிறார் அதுல ஊழல் இருக்கு அது என்னன்னா சொல்லிருக்கு என்னடா ஒருள்வரால் சாட்டி கொண்டிருக்கிறவர்கள் யாரும் இண்ட வரைக்கும் ஊழல்வாதியை பிடிச்சதே இல்ல ஊழல்வாதியை பிடி என்று சொன்னாலும் கதைக்க மாட்டாங்க உங்க ஆரியோளம் முந்தி இருந்து சதைக்கும் போது இது சம்பந்தமாக அர்ஜுனா அவர்களிடம் இதை கொண்டு போங்கள் சென்றால் போன்றால் சரியான தீர்வு கிடைக்கும் என்று கூறிய அடுத்த சபையில இதுல கேட்கிறேன் இந்த மான சபையில அடுத்த முறை டிசிசி மீட்டிங்ல கேட்கிறேன் இந்த ஆரியோளத்துக்கு மொத்தம் ஒதுக்கப்பட்டன தனியார் வந்து இருபது விதமான நிதி அதை ஒதுக்கி இருக்கு அது எங்க போன டென் டைப் எங்க எல்லாருமே சொல்றேன் நாங்கள் ஊழல் இல்லை ஊழல் இல்லை ஊழல் இல்லைன்னு ஊழல் இல்லைன்னா நீங்கள் என்ன ஓடி போய் வழக்க போடுறீங்க நான் ரெண்டுக்கா இருக்கா போய் வழக்கு போட்டுருக்கேண்ணா நீங்கள் என்ன நானே களைவெடுத்து நாங்கள் வெளிநாட்டு காசு அடிச்சுனா என்ன தான் நீங்கள் சொன்னாலும் நான் ஏன் வாயை மூடிட்டுருக்கேன் வழக்கு போட்டு ப்ரூவ் பண்ண நானே சொல்கிறேன் எனக்கு ஒரு லட்சக்கணக்கான காசு வந்தது எலெக்ஷன்ல நான் இன்றைக்கு சொல்லியிருக்கேன் நான் வேண்டே இல்லையாண்டு இன்றைக்கும் போ ஒரு போஸ்ட் போடுவேனாயிருந்தேன் நாளைக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பேங்க்கில் சேரும் ஐடென்டி நம்பரோடு எல்லாமே போட்டிருக்கேன் நான் போய் தேடி பிடிங்க ராசாண்டு அப்போ நீங்கள் குத்தி மாட்டீங்க ஆரியோலத்தில் பெண்ண பெரிய ஊரில் போன முறை மலையோட இருந்த போட் நல்லூர் அடியில் போய் நின்றுது உங்களுக்கு தெரிய உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் நல்லா அடி குறுகு போய் அதில் அதுல ஐயா கஜகமா காசு கொடுத்துருக்கான்னு கேள்விப்பட்டேன் இப்போ இந்த சென்ட்ரலேஜ்லயும் கொடுக்குறாரு அப்படியான வார ஒன்ற புரிஞ்சு வந்து நாங்கள் ஜூஸ் பண்ணுறதும் இல்லை அப்படியான வார எக்ஸ்பெர்ட்ஸ் ஜூஸ் பண்ணுறதும் இல்லை வார காசில் இவ்வளோ ஆசை அடிக்கலாமு பாக்குறது அதை பத்தி கேள்வி கேட்டோன்னு நெஞ்சு நோதுன்னு கத்தி குள்றது அதுக்கு நாங்க கேள்வி நடவரை இருக்கின்ற வடமாகாண சபை தேர்தலில் உங்களுடைய நகர்வுகள் எப்படியாக இருக்கிறது அது சம்பந்தமாக வேலைகள் எப்படியாக போகிறது அது வந்து அவருடன் கூட்டணி அமைக்கிறதா நிச்சயமா யாரோட இது சம்பந்தமாக யாரோட இல்லை ஒருத்தருடையும் கூட்டணி இல்லை இப்போ யாரையுமே இப்போ நான் ஒரு ஆளை போய் நல்ல வரன்னு சொல்லி நான் ப்ரொமோட் பண்ணிக்க சார் எனக்கு பேசு நீ தனியாக நிற்கிறபடியாக தான் நாங்கள் உன்ன சப்போர்ட் பண்ணுறேன் நீ திருப்பி போய் வெள்ள வேட்டியரோட சேரக்கூடாது இப்போ கைந்திரமார் போன பொழுது நான் சப்போர்ட் பண்ணினான் என்ன நடந்தது இப்போ கடைசியாக அவர் அண்டை பார்த்தா அன்றைக்கு ஹரிணி அமர சூரியோட கன்டீனில் இருந்து கொண்டு குசு சென்று காய்ச்சிட்டுருக்கார் அதுக்கு அடுத்த நாள் இங்கே ஜனாதிபதி சேலத்துக்குள்ளே வெளியால் ஏற்பா ஆர்ப்பாட்டம் யாரடா நம்ம யாருக்கு ஆ காட்டுறீங்க யாருக்கு பேய் காட்டுறீங்க ஆ எங்களுக்கு முன்னால நேர கரணியமரசூ போயிருந்து கதைக்கிற குசு குசு இதை செய்யாத செய்கிறது இங்க ஒரு ஐம்பது பேரை பஸ்ல கொண்டு போறது கொண்டு அங்க கத்துறது குளர்றது பிறகு இந்த ஒவ்வொரு போயாக விசார் பிடிச்ச மாதிரி அதில் போயிருந்து கத்துறது என்ன எந்த கடாபுங்கள் உருப்படியான இதாக ஒன்று செய்யிருக்காங்களா கதைச்சா என்ன வைத்திய காரணம் நான் சொன்னேன் இப்ப தவிசாளர் எல்லாம் எடுத்துட்டு இருந்தானே இது கே கேசு உடைக்கல இருந்தானே இப்ப ஒருத்தரும் வேண்டாம் இவரே பெரிய போராட்டவாதி தியாகி கயந்திரமேர் பொன்னம்பலம் அப்பர் மாமனிதர்டா நாளே கடப்பாறை விட போய் நீங்கள் உடைக்கலாம்னு தனியாது ஏன் உடைக்கலே வரைக்கும் சும்மா சனத்தை உசுபத்தி கொண்டு அதே சனத்தை கொண்டு வந்த கயந்திரமார் பொன்னம்பளமும் கையேந்திரனும் தெல்லிப்பாள வைத்தியசாலைக்கு வெளியாளர் நின்று உண்டு அர்ஜுனாக எதிராக ஆர்ப்பாட்டம் அதுக்கு போய் வந்து இதில் வந்து சொல்கிறார் அரசியல் செய்ய வேண்டாம் அரசியல் நாங்கள் செய்யலை அரசியல் செய்கிற யாருன்னு உங்களுக்கு எதிரியும் சிறப்ப சப்பாத்த கலட்டி விட்டு போறோம் இது நான் இந்த சொந்த சப்பாத்து இது அமைச்சர சப்பாத்தி இல்லை ஆனால் அதுவும் ஒரு கரும்பு சப்பாத்து இந்த காருக்கு உப்பவம் கிடக்கு முதல்ல ஜோசிகோணம் கதைக்கிறது நாங்கள் கேட்குறது ஏன் இந்த குப்பை அள்ளையில இந்த பந்த காசு எங்கே இவ்வளோ காசுல காசு எங்க போயிருக்கு இந்த வைத்தியசாலையில் ஊழ அதே அது ஏன் அந்த பேங்க் புத்தகங்கள் வெளியால் வரது இல்ல புத்தகம் இருக்குன்னு சொல்லி இந்த கேதீஸ்வரன் சொல்லிட்டார் புத்தகம் எம்எஸ் இருக்குன்னு கேஸ்வரன் சொல்லிட்டார் அப்போ அந்த புத்தகத்தின் போட்டோ ஏன் தெரியல ஏன் அதை கொண்டு சிஐடியில் கொடுக்கிறா தான் நாங்கள் கேட்குறோம் நாங்கள் உங்கள் நீங்கள் சொந்த என்ன சாமான் வெள்ளக்கொடியில் விவகாரத்தில் அம்பிட்ட மாதிரி நாங்கள் அதுல கதைக்கிறோமா நீங்கள் தமிழருக்கு செஞ்ச ஒரு பெரிய துரோகம் நாங்களும் உங்களுக்கு நல்ல மனுஷனா நேராக சொல்றேன் கைந்திரமா பொண்ணை தான் கடைசியாக வெள்ளக்கொடியை கொண்டு வந்தவங்க முழு பேரும் சூடு வந்து செத்தது இன்றைக்கு வரைக்கும் என்ன செய்கிறீங்கன்னா அங்கே ஹர்னியா அமரசியோட ஒரு கதை இங்கே போய் பாலிமெண்ட்டில் ஒரு சும்மா ஒரு மாத கதை உண்டு அது பிறகு இந்த செம்மணி போராட்டம் நடக்க படம் நின்ண்டா சிக்காண்டு போட்டு லண்டனுக்கு ஓடுறது திருப்பி இங்கே வந்து நிற்கிறது இதுல ஒரு கொஞ்சம் பேரை கூட்டிக் கொண்டு வந்து வச்சுட்டு அனுப்பி சிறிய அணையா அது எல்லாம் ஏன் நாய் இல்லை நான் பின்னால் நீங்கள் நின்று அணிகள் எங்களுக்கு முன்னுக்குள்ளே கீழே இருந்தால் அனுப்பி போய் அமைச்சரை அடிச்சவங்க பிளங்கு தானே உங்களுக்கு அதே நேரத்தில் இவன் ஆகல் வந்து குத்தி குளாறு எங்களுடைய குழம்பை வழி இது ஒரு கெட்ட அரசியல் அரசியல் இருந்து செய்கிற கஷ்டமானது